ஜூலை பனிரெண்டில் நடைபெறும் குரூப் போர் தேர்வில் மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி நான்கு பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. வாங்கி படியுங்கள் Sura's T N P S C Group Four Guides. வெற்றி நிச்சயம். Also available at Amazon, Flipkart மற்றும் சுரா புக்ஸ் டாட் காம்.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
வான்வெளியை மூடிய இந்தியா பாகிஸ்தானுக்கு அடுத்த அடி. பெஹல்காம் தாக்குதலை அடுத்து பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா பல நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இப்போது பாகிஸ்தான் விமானங்களுக்கு இந்திய வான்வெளி மூடப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இனிமேல் பாகிஸ்தான் தொடர்புடைய விமானங்கள் இந்திய வான்வெளியில் நுழைய முடியாது. சென்ற வாரம் இந்திய விமானங்களுக்கு பாகிஸ்தான் தனது வான்வெளியை மூடிய நிலையில் இப்போது இந்தியாவும் அதற்கு பதிலடி கொடுத்துள்ளது. மே இருபத்தி மூன்றாம் தேதி வரை இந்த தடை அமலில் இருக்கும் என கூறப்பட்டுள்ளது. இலங்கை, சீனா அல்லது தென்கிழக்கு நாடுகளுக்கு செல்லும் பாகிஸ்தான் விமானங்கள் இனி இந்தியா வான்வெளியை பயன்படுத்தாமல் சுற்றி செல்ல வேண்டும். இதன் மூலம் எரிபொருள் செலவு அதிகரித்து பாகிஸ்தானில் விமான டிக்கெட் உயரும். பாகிஸ்தானில் உள்ள விமான நிறுவனங்கள் ஏற்கனவே கடுமையான நிதி பற்றாக்குறையால் பாதிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
வரிசை கட்டி வரவேற்கும் அரசியல் கட்சித் தலைவர்கள். நாடு முழுவதும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இதை தமிழக தலைவர்கள் உள்ளிட்ட பலர் வரவேற்றுள்ளனர். முதல்வர் ஸ்டாலின் கூறும்போது, மத்திய அரசின் முடிவு திமுக இண்டி கூட்டணிக்கு கிடைத்த வெற்றி. கொள்கை முடிவு எடுக்கவும் மக்கள் நலத்திட்டங்களை மேற்கொள்ளவும் சமூக நீதி அளிக்கவும் சாதிவாரி கணக்கெடுப்பு அவசியம் என கூறியுள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறும்போது, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த அதிமுக ஆட்சியில் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. திமுக வந்ததும் அதை கைவிட்டது. தொன்னூற்று மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு சாதிவாரி கணக்கெடுப்பை மத்திய அரசு நடத்த முன்வந்திருப்பதை வரவேற்கிறேன் என கூறினார். பாமக நிறுவனர் ராமதாஸ் கூறும்போது, சமூக நீதியை நிலைநாட்ட எடுத்த இந்த முடிவு சிறப்பானது. இது பாமகவின் முப்பது ஆண்டு கோரிக்கை முயற்சிக்கு கிடைத்த பலன் என கூறியுள்ளார். ராகுலின் தொடர் அழுத்தத்தால் சாதிவாரி கணக்கெடுப்புக்கு மத்திய அரசு ஒப்புக் கொண்டுள்ளது. இது ராகுலுக்கு கிடைத்த வெற்றி என தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். சிபிஎம் மாநில செயலாளர் சண்முகம் கூறுகையில், சாதிவாரி கணக்கெடுப்பை மாநிலங்கள் தான் நடத்த வேண்டும் என கூறி வந்த மத்திய அரசு இன்று எடுத்துள்ள முடிவு எதிர்க்கட்சிகளின் தொடர் அழுத்தங்களுக்கு கிடைத்த வெற்றி என்றார். இதேபோல் பல மாநிலங்களைச் சேர்ந்த பல்வேறு கட்சித் தலைவர்களும் சாதிவாரி கணக்கெடுப்பை வரவேற்றுள்ளனர்.
அட்சய திருதியைக்கு தங்கம் சேல் எவ்வளவு தெரியுமா? அமெரிக்கா சீனா இடையிலான வர்த்தக போர் உள்ளிட்ட காரணங்களால் உலக முதலீட்டாளர்கள் தங்கத்தில் அதிகளவில் முதலீடு செய்து வருகின்றனர். அதனால் எப்போதும் இல்லாத வகையில் கடந்த நான்கு மாதங்களில் தங்கம் விலை சவரனுக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் வரை அதிகரித்துள்ளது.
இம்மாத துவக்கத்தில் தங்கம் விலை திடீரென குறைவது, மீண்டும் உயர்வது என ஏற்ற இறக்கமாக இருந்தது. இதனால் இரு வாரங்களுக்கு முன்பே அட்சய திருதியைக்கு நகைகளை முன்பதிவு செய்ய நகைக்கடைகள் புதிய சலுகைகளை அறிமுகம் செய்தன. குறிப்பிட்ட தொகைக்கு மேல் தங்கம் வாங்கினால் தங்க நாணயம் இலவசம், சேதாரத்தில் தள்ளுபடி, வைரம் வாங்கினால் தங்க நாணயம் இலவசம் என பல சலுகைகளை அறிவித்தன. அட்சய திருதியை தினமான நேற்று சென்னை உட்பட மாநிலம் முழுதும் நகைக்கடைகள் காலை ஆறு மணிக்கு திறக்கப்பட்டன. பல கடைகளில் எதிர்பார்த்ததை விட கூட்டம் குறைவாகவே இருந்தது. தமிழகத்தில் சிறியது பெரியது என மொத்தம் முப்பத்தைந்தாயிரம் நகைக்கடைகள் உள்ளன. அவற்றில் தினமும் சராசரியாக பத்தாயிரம் முதல் பதினைந்தாயிரம் கிலோ தங்கம் விற்பனையாகிறது. அட்சய திருதியை, தீபாவளி போன்ற சுபதினங்களில் தங்கம் விற்பனை கூடுதலாக இருக்கும். ஆனால் இந்த ஆண்டு எதிர்பார்த்த அளவுக்கு விற்பனை அதிகரிக்கவில்லை. கடந்த ஆண்டில் விற்பனையான இருபத்தைந்தாயிரம் கிலோதான் இந்த ஆண்டும் இருந்தது என நகைக்கடை உரிமையாளர்கள் கூறுகின்றனர். இருபத்தைந்தாயிரம் கிலோ தங்கம் விற்பனையானதால் இருபத்தி நான்காயிரத்து ஐநூறு கோடிக்கு வியாபாரம் நடந்துள்ளது. தங்கம் மீது மூன்று சதவீதம் ஜிஎஸ்டி வரி விதிக்கப்படுகிறது. மத்திய மாநில அரசுகளுக்கு எழுநூற்று முப்பத்தைந்து கோடி அளவுக்கு வரி வருவாய் கிடைத்துள்ளது. ஆரம்பிக்கிறது அக்னி நட்சத்திரம். வானிலை மையம் அலர்ட். சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிக்கையில் கூறியுள்ளதாவது: வளிமண்டல கீழடுக்கில் கிழக்கு மற்றும் மேற்கு திசை காற்று சந்திப்பு நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் ஒரு சில இடங்கள், புதுச்சேரி, காரைக்காலில் இன்று இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்யலாம். தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் மே நான்கு வரை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. அதேபோல் இன்றும் நாளையும் அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட மூன்று டிகிரி செல்சியஸ் கூடுதலாக பதிவாகலாம். நேற்று வேலூரில் அதிகபட்சமாக நூற்றைந்து டிகிரி ஃபாரன்ஹீட் நாற்பது புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவானது. கரூர் பரமத்தியில் நூற்று நான்கு டிகிரிக்கு வெப்பம் நிலவியது. வரும் நான்காம் தேதி அக்னி நட்சத்திரம் துவங்குகிறது. இருபத்தி எட்டாம் தேதி வரை அக்னி நட்சத்திரம் இருக்கும். வெயிலின் தாக்கத்தை சமாளிக்க மக்கள் தகுந்த முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளை செய்ய அறிவுறுத்தப்பட்டுள்ளது. திமுக கூட்டத்தில் பீர் விருந்து, ஆக்ஷன் எடுக்க பாரதிய ஜனதா மனு. திருக்கோவிலூரில் நடந்த திமுக இளைஞரணி கூட்டத்தில் நிர்வாகிகளுக்கு பீர் பாட்டிலுடன் கறி விருந்து வழங்கப்பட்டது. விருந்து கொடுத்த வசந்தம் கார்த்திகேயன் எம்எல்ஏ மீது நடவடிக்கை எடுக்க பாரதிய ஜனதாவினர் கள்ளக்குறிச்சி எஸ்பி ஆபீஸில் மனு அளித்துள்ளனர். பாரதிய ஜனதா கள்ளக்குறிச்சி மாவட்ட தலைவர் பாலசுந்தரம் அளித்த மனுவில் கூறியிருப்பதாவது: கூட்டத்தில் பங்கேற்ற நிர்வாகிகளுக்கு பொது இடத்தில் இரவு ஏழு மணிக்கு பீர் பாட்டிலுடன் கறி விருந்து வழங்கியுள்ளார். இது சட்டப்படி குற்றம். இது தொடர்பான வீடியோ இளைஞர்கள் மற்றும் பெண்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வசந்தம் கார்த்திகேயன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறப்பட்டுள்ளது.
தேமுதிக யாருடன் கூட்டணி? அடுத்த ஆண்டு மாநாட்டில் அறிவிப்பு. நேற்று நடந்த தேமுதிக செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தில் பிரேமலதா பொதுச் செயலாளராகவும் அவர் மகன் விஜய பிரபாகரன் இளைஞரணி செயலாளராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். தொடர்ந்து பேசிய பொருளாளர் சுதீஷ், கடலூரில் அடுத்த ஆண்டு ஜனவரி ஒன்பதில் நடக்கும் மாநாட்டில் கூட்டணி குறித்து பிரேமலதா அறிவிப்பார். அதில் நாம் யாரோடு கூட்டணி அமைக்கப் போகிறோம் என்பது தெரியும். பிரேமலதா எதிர்க்கட்சி தலைவராக வேண்டுமா அல்லது முதல்வராக வேண்டுமா என்பதை தொண்டர்களாகிய நீங்கள்தான் முடிவு செய்ய வேண்டும் என்றார். முன்னூறு கோடி கடன் வாங்கி பளபளக்கப் போகும் சென்னை சாலைகள். சென்னை மாநகராட்சியின் மாதாந்திர கவுன்சில் கூட்டம் மேயர் பிரியா தலைமையில் நேற்று நடந்தது. கூட்டத்தில் இதுவரை இல்லாத அளவிற்கு இருநூற்று முப்பத்தி ஏழு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதில் பெரும்பாலானவை கழிப்பறை, பள்ளி, அங்கன்வாடி மையங்கள் உள்ளிட்ட கட்டடங்களை இடித்து அகற்றுவதற்கும் புதிய கட்டுமானங்களுக்கும் ஒப்புதல் பெறப்பட்டுள்ளது. சென்னை மாநகராட்சியில் உள்ள பஸ் தட சாலைகள், உட்புற தார் சாலைகள், சிமெண்ட் கான்கிரீட் சாலைகள் சீரமைக்கப்பட உள்ளன. மொத்தம் முன்னூறு கோடி ரூபாய் கடன் மற்றும் மானியமாக பெற்று சென்னை மாநகராட்சியில் உள்ள சாலைகள் சீரமைப்பு பணி துவங்க உள்ளது. நகர்ப்புற உள்கட்டமைப்பு திட்டத்தில் நூறு கோடி, நகர்ப்புற நிதி மற்றும் உள்கட்டமைப்பு மேம்பாட்டுக் கழக நிறுவனத்திடம் எண்பது கோடி கடனாக பெறப்பட உள்ளது. சாலைகள் அமைத்தல், பராமரித்தல் பணிகளை மேற்கொள்ள தமிழ்நாடு நகர்ப்புற மேம்பாட்டுத் திட்டத்தில் நூற்று இருபது கோடி வழங்கப்படுகிறது. நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் மூலதன நிதியில் இருந்து தொன்னூற்று ஆறு கோடி ரூபாய் சாலை சீரமைப்பு பணிகளுக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளது. திருவொற்றியூர், மணலி, மாதவரம், தண்டையார்பேட்டை, ராயபுரம் ஆகிய மண்டல சாலைகளில் கான்கிரீட் பூந்தொட்டிகள் அமைக்க ஐந்து புள்ளி எட்டு பூஜ்ஜியம் கோடிக்கு ஒப்பந்தம் அளிக்கப்பட்டுள்ளது.